வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. குன்றுதோராடல் திருப்புகழ். அதிரும் கழல் பணிந்து நடியேனுன் அதிரும் கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலைகாண அதிரும் கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலைகாண இதயந் தனிலிருந்து கிருபையாகி இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிருங் ஒருவரின்றி நடமாடும் எதிருங் ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.